அனைவருக்கும் வணக்கம். ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ண உடனேயே எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. பட் ரீசண்டாக என் ஓபிடிக்கு வந்த 2-3 பெண்கள் வந்து ரொம்பவே ஒரு அதிசயமான ஒரு டவுட் கேட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் டாக்டர் இது எக்டோபிக்காக இருக்காதுல்ல அப்படின்னு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் வருதுன்னு. ஏன்னா இன்னைக்கு ஆன்லைனில் எல்லா இன்ஃபர்மேஷனும் அவைலபிளாக இருக்கிறனால ப்ரெக்னென்சினால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு சர்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதனால தான் அந்த விழிப்புணர்வை நம்மளே கொடுத்துடலான்னு இன்னைக்கு இந்த வீடியோ. ஒரு கரு வளர ஆரம்பிக்கும் போதே ப்ரெக்னென்சி ஹார்மோன் சுரக்கும். அந்த ப்ரெக்னென்சி ஹார்மோன் தான் எல்லா சிம்டம்ஸ்க்கும் காரணம். ஸோ அந்த கரு உள்ளே வளர்ந்தாலும் சரி, கர்ப்பப்பையை விட்டு வெளியில் வளர்ந்தாலும் எல்லா சிம்டம்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் எப்படி தான் எக்டோபிக் ப்ரெக்னென்சியை சீக்கிரமாக கண்டுபிடிச்சிக்கிறதுனா அது ஸ்கேன் மூலம் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த ஸ்கேன் வந்து ரொம்ப ஏர்லியாக பண்ணணும். அதாவது ஒரு 6 to 7 வீக்ஸ்லேயே நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது கர்ப்பப்பைக்குள்ள கரு வளர்ந்தா அது நார்மல் ப்ரெக்னென்சி, கர்ப்பப்பையை விட்டு வெளியில வளர்ந்தா அது ectopic pregnancy.
Rathnaa Hospitals, Karaikudi 82208 69995.